வணக்கம். செல்வகுமாரின் உழவனுக்கான வானிலை ஆய்வறிக்கை. வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பனிரெண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி உருவாகி நீடிக்கிறது. மியான்மர் மற்றும் வடக்கு அந்தமான் கரைக்கு மேலே தொடங்கி மத்திய வங்கக்கடற்பகுதி வரைக்கும். ஏற்கனவே பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசாவின் வடக்கு பகுதி, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளை இணைத்து சுழற்று கொண்டு சுழன்று கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் தொடர்ந்து மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்கிறது. இது தற்பொழுது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கு. இதனால் உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி, மத்திய பிரதேசத்தின் மேற்கு பகுதியில் இப்பொழுது கனமழை. மேலும் பாகிஸ்தான்லேயும் காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஏன் பாகிஸ்தானை சொல்லணும்னா, பாகிஸ்தான் தாழ்வு சுழற்சி தான் வடக்கே இருக்கக்கூடிய குளிர்காற்றை ஈர்த்து கொண்டு வருகிறது. அது இங்கே இருக்கிறது. குளிர்காற்று நுழைஞ்சால்தான் நீராவி காற்று வந்து மழையாக மாறும். அது ஒன்று. இதனிடையே பசிபிக் பெருங்கடலில் உருவாகி சீனாவை கடந்த காற்று சுழற்சி, அதாவது தாழ்வு பகுதி செயலிழந்த நிலையில் தற்பொழுது காற்று சுழற்சியாக செயலிழந்து கொண்டிருக்கு. புயலாக இருந்து மண்டலமாக செயலிழந்து பிறகு தாழ்வு பகுதியாகி தற்பொழுது காற்று சுழற்சியாக இந்திய தீபகற்பத்தை நோக்கி, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடற்பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இப்போ அதுவும் வந்து இணைய போகுது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலிலே நிகழ்வு தீவிரமடையும். வட இந்திய நிலப்பகுதியில் இருப்பது பாகிஸ்தான் போயிடும். வங்கக்கடலில் நிகழ்வு தீவிரமடையும். இருந்தாலும் பெரிய நிகழ்வு, ஸ்ட்ராங்கான நிகழ்வு இருக்காது. பரப்பில் விரிந்த, அதாவது காற்றின் வழித்தடத்தை மாற்றி அமைக்கும் வகையில் காற்றோட சுழற்சி வங்கக்கடலில் அமையும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வங்கக்கடலோரமும், தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா, கர்நாடகா வழியாக ஈர்க்க ஈர்க்கும் அமைப்பாகவும் வங்கக்கடலில் அமைய போகுது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைப்பு வட இந்தியாவில் வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிகழ்வானது பாகிஸ்தான் எல்லையோரத்தை நோக்கி நகர்ந்து பதினாறாம் தேதி பாகிஸ்தான் எல்லையோ எல்லையோர பஞ்சாப் மற்றும் ஹரியானா இந்த ராஜஸ்தான் பகுதிக்கு நகரும். பதினேழு பதினெட்டு தேதிகளில் தான் இது முழுமையாக பாகிஸ்தானுக்குள்ளே போகும். ஆக இது மேற்கு நோக்கி நகர நகர கிழக்கே ஒரு சுழற்சி உருவாகும் பொழுது வங்கக்கடல் நோக்கி அரபிக்கடல் காற்று திசை மாறும். குஜராத் நோக்கி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று, மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கக்கூடிய காற்றெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கோவா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து தெற்கே தெற்கு கர்நாடகா, கேரளா பகுதியை நோக்கி திசை மாறும். அது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுக்கும். கணவாய் காற்று பகுதிகளில் சாரல் மழையிலிருந்து மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு வரை கொடுக்கும். பிறகு அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து உள்ளே வரும் பொழுது மரங்கள் குளிர்வித்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் தான் நேற்று முன்தினம் கிழக்கு தொடர்ச்சி மலையில் மழை பெறும்னு சொன்னோம். பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி, அரூர் மற்றும் ஏற்காடு, கல்வராயன் மலையெல்லாம் நிறைய மழை. சமவெளி பகுதியை விட அணைகள் கோமுகி கோமிக அணை மற்றும் பல்வேறு கல்வராயன் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்தது நேற்று முன்தினம் நேற்றும் மலைப்பகுதிகளில். அதேபோல் வங்கக்கடலோரம் அதே காற்று வரும் பொழுது கிழக்கு காற்றின் சந்திப்பை ஏற்படுத்தி காற்று சுழற்சியும் மேலடுக்கில் இருந்து கொண்டு குளிர்வித்து வங்கக்கடலோரம் கடலுக்குள் எளிதிலே இறங்கி விடாமல் தேக்கி நீடித்து நின்ற மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே மாலை இரவிலே கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட வட உள் மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கு. வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு பதினாறு பதினேழு பதினெட்டை நோக்கி படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழையும் பதினாறு பதினேழு பதினெட்டில் உச்சபட்ச தீவிரத்தில் இருக்கும். அதுவரை படிப்படியாக தீவிரமடையும். தற்பொழுது வடகிழக்கு மாநிலங்களில் முதல் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தீவிரமடைந்திருக்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கும் தீவிரமடைய போகிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலுடன் ஒட்டுமொத்த நாடெங்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது இன்றைக்கு வட உள் மாநிலங்களில், அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் நீடிக்கூடிய நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது குஜராத் மற்றும் ராஜ ராஜஸ்தான் பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு குஜராத் ராஜஸ்தானை ஒட்டி வடக்கே, அதாவது பஞ்சாப் மற்றும் இமாச்சல் பிரதேசம், சண்டிகர்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். இது நெகர் இது இது மேற்கு நோக்கி விலகி செல்ல செல்ல கிழக்கிலிருந்து சீன பகுதியிலிருந்து வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு அடுத்த காற்று சுழற்சியும், அது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அண்டை நாடாம் வங்கதேசம், நேபாளம் மற்றும் பூட்டான், அதனை ஒட்டியுள்ள இந்திய மாநிலங்கள் எல்லாமே தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்கும். கேரள வழியாக காற்று குவிதல் ஏற்பட்டு பதினாறு பதினேழு பதினெட்டெல்லாம் மிக பலத்த மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும். மாலை, அதாவது மதியத்திற்கு மேல் மாலை இரவு மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே தீவிரமாக இருக்கும்.
தமிழ்நாட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம், அதனை ஒட்டியுள்ள தெலுங்கானா, கர்நாடகாவிற்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேர தென்மேற்கு பருவமழையாக இருக்கலாம். அதிகாலை மழைப்பொழிவு காலை கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும், மீண்டும் மதிய மழைப்பொழிவு. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவிற்கெல்லாம் அதிகாலையும் மழைப்பொழிவு இருக்கும். அங்கே பெய்வது தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டை தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையோட குணாதிசயம் எந்த நேரமும் மழை பெய்யலாம். காலை மட்டும் கொஞ்சம் தீவிரமாக குறைந்திருக்கும். ஆனால் காலை அதிகாலையில் இருக்கும். காலை பொழுது விடியும் பொழுது கொஞ்சம் தீவிரம் குறைந்து கொஞ்சம் விலகினாலும் மீண்டும் வெயில் வர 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 மீண்டும் காற்றோட திசை மாற மாலையில் மதியத்தில் மழைப்பொழிவு தீவிரமடையும். மாலை முன்னிரவில் கனமழை காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக எல்லா மாநிலங்களுக்கும் மழை இருக்குது. தமிழ்நாட்டில் வங்கக்கடலோரம் உள் மாவட்டங்களுக்கெல்லாம் இடி மழை பொழிவு வெப்பசலனம் காற்று சுழற்சி காரணமாக. கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள் மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகள், கர்நாடக பகுதி மற்றும் ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட அனைத்து தென் மாநிலங்கள், அனைத்து வட மாநிலங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் காத்திருக்கு. பதினாறு, பதினேழு, பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னும் மழை இருக்கும். தீவிரம் குறைந்து இப்பொழுது நேற்று இருந்தது போல் இன்றைக்கு இருப்பது போல் இருக்கும். மீண்டும் அடுத்த சுற்றின் மழை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுலேருந்து உருவாகி மாத இறுதியில் மீண்டும் பருவமழையும் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவும் தீவிரமடையும். இப்படி ஆகஸ்டிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மேலும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்குது. இதில் செப்டம்பர் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பத்திலிருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் உச்சபட்ச மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நாடெங்குமே நல்ல மழைப்பொழிவு இருக்குது. படிப்படியாக தென் மாநிலங்களில் தீவிரமடையும். ஆனால் வட மாநிலங்களிலும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.